மூஷிக வாகன மோதஹஸ்த சாம்பரகரண சூத்ர வாமன மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசீகணேச ரக்ஷமாம் இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தொடர்புடைய தகவல்களும் மற்றும் ஜோதிட தகவல்களும் உங்களுக்கு வந்து சேருமா வந்து சேரும் இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம் தை மாதத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலையில் குறைய ஆறரை மணிக்கு தை மாதம் பிறக்குது இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள் என்னென்ன கிரக நிலவரங்கள் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம் இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம் ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும் விருச்சிகத்தில் சுக்கர பகவானும் மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லையும் மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது அடுத்தது நம்ம பார்ப்போம் இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம் தை தொடங்குற அன்னைக்கு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தை பொங்கல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பொங்கல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு உழவர் நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதோஷ நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதத்தில் வர பூசம் பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து செய்யக்கூடிய நாள் அடுத்தது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள் அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தொன்று பிரதோஷ நாள் அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிக தை அமாவாசை நம்ம பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம் மகாலயபட்சத்தில் கொடுப்போம் தை அமாவாசையில் கொடுப்போம் இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த மூணு அமாவாசையில் தை அமாவாசை மாலைய பட்சம் அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை அப்போ இந்த காலகட்டங்களில் தையம்மாவாசை வருது எப்போ வருது அப்படின்னாக்க ஒம்போதாம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள் இத்தனை விசேஷத்தோடு இந்த தை மாதம் பிறக்குது இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை பார்ப்போமா அன்பார்ந்த சிம்ம ராசி நேர்களே உங்களுக்கு இந்த தை மாதம் இப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் இதுவரை ஆறில் இருந்துக்கிட்டு ஆட்சி பெற்றிருந்த சனி பகவான் ஏழுக்கு வந்திருக்கார் ஏழுக்கு வந்தது சிறப்பாக அப்படின்னாக்க சிறப்பு கிடையாது ஏன் சிறப்பு கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து அது பெரிய அளவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு என்ன ஒன்று ராசிக்கு ஒம்பதில் குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசியே பார்க்குறதுனால உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு அதே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமான தைரிய ஸ்தானத்தை பார்க்குறாரு மற்றும் கம்யூனிகேஷன் ஸ்தானத்தை பார்க்குறாரு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மாதிரி கம்யூனிகேஷன் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த தை மாதம் மிக ஏற்றமான மாதம்னு சொல்லலாமா ஏற்றமான மாதம்னே சொல்லலாம் உங்களுடைய வாக்கு பலிதமாகி உங்கள் சொல் ஏடுபட்டு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம் தை வழிபற கும்பாங்க அதே போல் சுக்கரனுடைய வீடாக இருக்கிறதுனால சின்னத்திரை பெரிய கலைஞர்களுக்கு திடீர் பண வரவும் திடீர் வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்கா உத்தியோகம் போகக்கூடிய ஆண்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஏற்றமாக இருக்குமா ஏற்றமாக இருக்கும் ஏன்னா ராசியே குரு பகவான் பார்க்குறாரு உங்களுடைய நீங்கள் போடுற எஃபெக்டுக்கு உண்டான பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சி உங்களுக்கு திடீர் திடீர்னு பதவி உயர்வு கொடுப்பாங்க அதே போல் உங்களுடைய சொல் ஏற்றுக்கொள்ளப்படும் இதுவரணும் உங்கள் சொல் மறுதளிக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு உங்களுடைய சொல் எடுபடாமல் இருந்துக்கிட்டு இருந்துச்சு அது எல்லாம் இந்த காலகட்டங்களில் எடுபட்டு ஏற்றமான நிலையை இந்த காலகட்டங்களில் உண்டாக்குமா அப்படின்னா உண்டாக்கும்னு சொல்லலாம் வேலைக்கு போகிற பெண்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால இதுவரையிலும் அடிமை வேலை இருந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் சுயதொழில் அப்படின்னாக்கா மூளை வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய தொழில் என்னென்ன தொழில் அப்படின்னாக்கா உங்களுடைய வாய்ஜாலம் அத்தனையும் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்போ இந்த காலகட்டங்கள் நல்ல ஏற்றமாக இருக்குமா ஏற்றமாக இருக்கும் அதே போல் பொன்னகைகளும் பிளாட்டின நகைகளும் வெள்ளியும் வாங்கக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் வீட்டை எக்ஸன் பண்ணணும் வீட்டை அலங்காரம் இன்டீரியர் பண்ணணும் நினைக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டை அலங்காரம் பண்ணக்கூடிய பொருட்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அதற்குண்டான பொருளாதார உயர்வும் உங்களுக்கு கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா படிப்பில் கொஞ்சம் அதிகமான கவனம் தேவை படிப்பில் டிசாஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் மன குழப்பங்களும் மன பதட்டங்களும் வர வாய்ப்புக்கள் உண்டு அதனால் எந்த ஒரு காரியம் எடுத்தீங்கனாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி பண்ணினீங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம் உங்களுடைய ப்ரொஃபஸர் கூடவோ இல்லாட்டி உங்கள் கூட வாத்தியார் கூடவோ சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை திடீர்னு ஒரு சில பேர் டென்ஷன் ஏற்றுற மாதிரி பண்ணுவாங்க ஆனால் நீங்களும் டென்ஷன் ஆனீங்கன்னாக்க பாதிப்பு உங்களுக்கு தான் உண்டாகும் அதனால் மாணவரை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையோடு இருக்கணும் அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்க திரைத்துறையை சேர்ந்த கலைஞர்கள் திரைத்துறையை சேர்ந்த கலைஞர்களுக்கு ரொம்ப நாளாக வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு அந்த வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலகட்டம் தேடி வரத நாம பற்றிக்கணும் அப்போ பற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பெரிய லெவலுக்கு வரலாம் சின்ன சின்ன ஆர்டிஸ்டாக நடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய பெரிய ரோல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெரிய பெரிய படங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால உங்களுடைய பொருளாதார நிலையில ஏற்றங்கள் மாற்றங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமராக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பாராத புது புது வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும் அந்த புது புது வேலைகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு அதற்குண்டான ரெகினைஸ் கிடைக்கும் அப்போ இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் ஏற்றமாக இருக்குமா ஏற்றமாக இருக்கும் இந்த சிம்மராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கு ரெண்டில் கேது பகவான் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்குறத தவிர்ப்பது சிறந்தது அதுபோல் யார்கிட்டையும் அன்னெசரி ஆர்குமெண்ட்டு டிபேட்டு இதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க தொழிலில் உள்ள பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அதே போல் ஏழில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்களோடக்கும் உங்களோட பார்ட்னருக்கும் தொழிலில் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வந்துச்சுன்னா அது உங்களை தான் பாதிக்கும் அதனால் தொழில் பார்ட்னரோட சுமூகமாக போங்க தொழிலை அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கனாக்க இந்த தை மாதத்தில் அதற்கு உண்டானதை தொடங்க வேண்டாம் கொஞ்சம் நாள் ஆகட்டும் அதுக்கப்புறம் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணலாம் அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாலையும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு சுயமுயற்சினால சில நல்ல பேர்கள் வரும் ஆனாலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் யாருக்கிட்டையும் வாதம் பண்ணுறது யாருக்கிட்டையும் கமாண்டிங் பண்ணுறது இதெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்கள் வரும் அதனால இந்த காலகட்டங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக அரசியல்வாதிங்க செயல்பட்டிங்கனாக்க நிதானமாக செயல்பட்டிங்கன்னா வெற்றி உங்களை தேடி வரும் ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூஷமநாதன் பிரச்சனை இல்லைனாக்க கஷ்டங்கள் வரும் அப்போ இந்தது சில நாட்கள் தவிர்க்கிற நாட்களை சொல்ல வரேன் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒம்போது முப்பத்தாறுலேருந்து பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எட்டு இருபத்தொம்போது வரலும் புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாம் சந்திராசம் நாள் அப்படின்றதுனால மொத்தத்தில் இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையோடு செயல்பட்டோம்னா பிரச்சனையை தவிர்க்கலாமா பிரச்சனையை தவிர்க்கலாம் நீங்கள் வணங்க வேண்டியது சூரிய பகவானுடைய ஆதித்தேதத்தை டெய்லி காலையில் நாலு விட்டு ஆறு கேட்டுட்டு வாங்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும் இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க நல்லது நமஸ்காரம்